ஏன் மக்களே செல்லி, ஏன் இந்த நேரம் ஃபோன் அடிச்சிருக்கிய?
லெட்டி அம்மா, நான் வீட்டுக்கு வர போறேன். எனக்கு ஒண்ணும் தெரியாது. எனக்கு இந்த மாமியார் வீடெல்லாம் செட் ஆகாது. எனக்கு தெரியாது. நான் வாரேன் வாரேன் வாரேன்.
என்னட்டி செல்லிய நீ? என்ன நடந்தாங்க?
அம்மா, நான் காலமே சென்னை இல்லட்டி அம்மா, சட்னி வச்சது ரசம் போல வந்துன்னு. அது சரி, அதை சாப்பிட்டுக்கிட்டு சத்தம் கட்டாம இருக்கலாம. நான் பிள்ளைய வச்சுக்கிட்டு என்னதெல்லாம் செய்வேன்? அது ரசம் போல வந்துன்னு சொல்லிட்டு அங்க ஃபுல்லா கொட்டடிச்சிட்டு இருக்கியாவ. எனக்கு நான் பிள்ளைய அரை கிளாஸ்ல இருந்து கூப்பிட போறேன். எல்லாரும் பிள்ளை உனக்கு ரசம் ஒண்ணு வச்ச தெரியாதா, சட்னி ஒண்ணு வச்ச தெரியாதா, இதெல்லாம் தெரிஞ்சில்லையா பிள்ளை வரணும் அப்படின்னு ஒரு மாதிரி கேட்கவே. எனக்கு ஒன்றும் இங்க தலை காட்ட முடியாது. நான் வாரேன், எனக்கு தெரியாது. இப்போ என்ன பஸ் வரும் சொல்லுங்க, இல்லைன்னா நான் ஆட்டோ பிடிச்சி வர போறேன்.
பெண்ண, நீ என்ன தட்டி சொல்லிட்டு இருக்கிய? நானே ஒவ்வொரு பாரமும் எப்போ இறங்க கொஞ்சம் இந்த நிம்மதியாட்டு மூச்சு விட்டுட்டு இருக்கலான்னு சொல்லிட்டு நான் இருக்கிய நேரம் அங்கே நீ இதெல்லாம் ஒரு கொடுமைன்னு சொல்லிக்கிட்டு நீ இந்த வீட்டுக்கு வந்தேன்னு வையன், விளக்கு முறை எடுத்து அடிச்சு விரட்டி விட்டுருவேன். மரியாதைய மாமியாருக்க கையில் அடங்கிரு.
எல்லா ஆளுகளும் இப்படிதான் என்ன கட்டி கொடுத்துட்டு என்ன யாருன்னு கூட கேட்கல. என்னை யாருமே, நான் ஒரு அனாதை. இனிமே என்னட்ட யாரும் பேசாதீங்க. வைட்டி நான் ஆசிரமத்துக்கு போறேன்.
இங்கே வீட்டு பக்கம் வந்தேன்னு வையன், விளக்கு மரம் எடுத்து அடிச்சு விரட்டி விட்டுருவேன். ஒழுங்கா உனக்கு என்ன தெரியலையோ மாமிட்டையும் மாமாட்டையும் கேட்டு செய்து எடுத்து இது இது பண்ணு, சரியா? இதுதான் வாழ்க்கை.
நான் இப்ப என்ன செய்யறதுக்கு? இந்த அம்மாட்டியும் கால் பண்ண போறேன், இப்படி சொல்லியா? மாப்பிள்ளை வீட்டுக்கே போவோம்.